மதுரை ஸ்பெஷல் பால் பன். வெறும் மூன்று பொருள் இருந்தால் போதுங்க, இந்த பால் பன் செய்யலாம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதை பிடிக்காதவங்களே யாருமே இருக்க மாட்டோம். அவ்வளோத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான். அது வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நூறு எம்எல் அளவுக்கு நல்லா திக்கான அதிகம் புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த மைதா மாவுடைய அளவு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கறது உங்களுடைய விருப்பம் தான். நெய் சேர்க்காம கூட செய்யலாம். நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து பால் பண்ணு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு இருக்கும். அதிகமாக சேர்த்துறாதீங்க, ரெண்டு பிஞ்சு சேர்த்துனா போதும். ஆப்ப சோடா சேர்க்கும்போது தான் நல்லா சாஃப்டாக பால் பன்னு சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக அந்த ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி அதிகமாக எடுத்த உடனே விட்டுறாதீங்க. இப்போ ஒரு கால் கப் தண்ணி விட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்பூனில் லைட்டாக செய்து கொடுத்துட்டு இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நான் கையில் மிக்ஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு அதோடைய பதம் வந்து கரெக்டாக தெரியும். இப்போ கொஞ்சமாக ஒரு கால் கப்பு அளவுக்கு எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு இந்த மாவுடைய பதம் எப்படி இருக்கணும்னா, உளுந்து நம்ம வடை செய்வோம் பாருங்கள், உளுந்து வடை செய்யும் போதுனா அந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள் சரியாக இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இது அப்படியே இருக்கட்டும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடுறேன். நம்ம இதுக்கு ஜீரா காய்ச்சணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், அதுக்குள்ளே ஜீரா காய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துனா போதும். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கொஞ்ச நேரத்திலே கரைஞ்சி நல்லா கொதித்து இது போல் வரும். இது போல் கொதித்து வந்தோடனே ஒரு கம்பி பதம் நம்ம செக் பண்ணணும். அப்போ தான் நம்ம பால் பன் பொரித்து போடும்போது இதில் வந்து ஜீரா நல்லா ஒட்டி பிடிச்சி நல்லா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் செக் பண்ணிக்கிறேன். இப்படி கையில் எடுத்து லைட்டாக இது போல் செய்து பார்த்தோம்னா ஒரு கம்பி போல் வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பால் போல் விட்டுக்கிறேன். எண்ணெயில் எண்ணெயை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, ஹையில் வைக்கக்கூடாது. மீடியமாக வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கெட்டு வெந்த உடனே ஒரு கரண்டி வச்சு இது போல் லைட்டாக திருப்பி கொடுத்துக்கிறேன். திருப்பி கொடுத்துட்டு ரெண்டு பக்கட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு செவந்து வேகணும்.
அடுப்பை மீடியமாக வச்சு கண்டிப்பாக வேக வைங்க. அப்போ தான் உள்ளார நல்லா வெந்து வரும், மேலே நல்லா செவந்து வரும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். எடுத்த உடனேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜீரால சேர்த்துக்கணும். ஃபுல்லாக முழுவதும் எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீரா வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாக தான் இருக்குது. சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நீங்கள் வறுத்து போடுற வரையும் இது ஊறிட்டு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இது லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்துடுறேன். அடுத்தது நான் வந்து போட்டிருக்கிறேன், அது வெந்துட்டுருக்குது. இப்போ இது நல்லா ஊறி இருக்குது, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஊறி இருக்குது. இப்போ இதை நான் எடுத்துடுறேன். இப்போ நான் அடுத்ததையும் வறுத்து சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துடுறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக பால் பன் ரெடி ஆயிடுச்சு. எல்லா பால் பன் அதே போல் பொரித்து ஜீராவில் போட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படி கையில் எடுக்கும்போதே சாஃப்டாக இருக்கும், வாயில் போட்டதுமே கரைஞ்சிரும். அவ்வளோ சூப்பரான பால் பன். இதை கடைகளில் நீங்கள் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட வேணாம். வீட்டில் ஒரு மூணு பொருள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.